இந்த பனிரெண்டு ராசிகளுக்கும் ராகு கேது பெயர்ச்சி என்ன மாதிரி யோக பலனை கொடுக்கணும்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ராகு கேதுனா என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இது நிழல் கிரகம், சாயா கிரகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நிழல் கிரகம்னா என்ன அப்படின்னா, மற்ற கிரகங்கள், அதாவது சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனி, இவங்கெல்லாம் வலசுழியாக ஆன்டி கிளாக் வைஸாக ஒவ்வொரு ராசியும் நகர்வாங்க. ஆனால் இந்த ராகு கேதுக்கள் மட்டும் இடசுழியாக ஆன்டி கிளாக் வைஸ்ல நகரக்கூடிய ஒரு அமைப்பு அதிகமாக இருக்கு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த சாயா கிரகங்கள் சொல்லக்கூடிய இந்த ராகு கேது ஒரு வாழ்க்கையில செய்யக்கூடிய அல்லது முன் ஜென்மத்தில் செய்யக்கூடிய நன்மைகள் தீமைகளை பொறுத்து ஜாதகத்தில் அமைகின்றன. அதே போல் கோச்சாரத்திலும் இந்த ராகு கேதுக்களுடைய பெயர்ச்சி மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் ஒரு பெரிய ஒரு எதிர்காலத்தையும் இல்லை பெரிய அழிவையும் நோக்கி நகரக்கூடிய ஒரு பெயர்ச்சியாக கண்டிப்பாக இருக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பெரிய செல்வந்தர்கள், முக்கியமாக வெற்றி பெற்றவர்கள், பெரிய தொழிலதிபர்கள், சாதனையாளர்களுடைய ஜாதகத்தெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா இந்த ராகு கேதுவால தான் இந்த சாதனைகள் நடக்கும். அதே போல இந்த ராகு கேதுக்களுடைய தசாபுத்தி காலகட்டத்தில் தான் பார்த்தீங்கன்னா ஒரு மனிதன் மிகப்பெரிய உச்சத்துக்கு வரான். அது பார்த்தீங்கன்னா நிறைய நஷ்டங்கள் பட்டு பெரிய ஆளாகிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. இல்லை எந்த கஷ்டமே படாம ஒரு உச்சத்தை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பையும் இந்த ராகு கேதுக்களே கொடுக்கின்றன. அதனால பனிரெண்டு ராசிகளுக்கும் இந்த ராகு கேது என்ன மாதிரி யோக பலனை கொடுக்குது அப்படின்றதான் பார்க்க போறோம். மீன ராசி அன்பர்களுக்கு ராகு கேது பெயர்ச்சி பலன்களை பத்தி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போறோம். மீன ராசியில் உள்ள நட்சத்திரங்கள் பூரட்டாதி நட்சத்திரம், உத்திரட்டாதி நட்சத்திரம், ரேவதி நட்சத்திர அன்பர்கள். இந்த மீன ராசி அன்பர்களுக்கு வருகின்ற மே மாதம் பதினெட்டாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி உங்க ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் ராகுவும் ஆறாம் இடம் சொல்லக்கூடிய உபஜயஸ்தானத்தில் கேதுவும் பெயர்ச்சியாக போகிறார்கள். சார், ஏழரை சனி தான் எங்களை படாத பாடு பட்டுருச்சு, இதுவாவது நல்லா இருக்குமா? கண்டிப்பா நல்லா இருக்க போறீங்க, பயப்படவே பயப்படாதீங்க. ஏழரை சனி ஒரு சைடில் பாதிச்சாலும் ஒரு சைடில் காப்பாத்துறதுக்கு ராகுவும் கேதுவும் இருக்கு. பயப்படாம இருங்க, தைரியமா இருங்க. என்னன்னா அந்த ராகு பனிரெண்டாம் இடத்துல வந்தது உங்களுக்கு நல்லது. லாஸ்ட் ஒன்றரை வருஷத்துல யாரெல்லாம் மீனராசி இருக்கலாம் அவங்களாம் கமெண்ட் பண்ணுங்க. கடன் எனக்கு இல்லவே இல்லை அப்படின்னு கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு நோய் எதுவுமே இல்லை கமெண்ட் பண்ணுங்க. நிறைய தப்பான முடிவுகள் எடுக்கவே இல்லை சார் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்க. இது எல்லாமே இருக்கு சார்னாலும் கமெண்ட் பண்ணுங்க. நிறைய பேருக்கு பிரிவினை, கணவன் மனைவி, கூட பிறந்தவங்க கிட்ட சண்டை, அம்மா அப்பா கிட்டேயே சண்டை போட்டவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. உங்களுடைய அம்மாவுக்கு உடல் பாதிப்பு வந்து கஷ்டப்பட்ட காலம்லாம் இருந்திருக்கும் உங்களுக்கு. அந்த பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வரும். முதல்ல இதெல்லாம் வந்துட்டாவே எனக்கு ஏழரை சனி பெருசாக பாதிக்காது சார். பாருங்க, நீங்களே சொல்லிட்டீங்க. அதான் ஒரு நிதர்சனமான உண்மை. என்னன்னா, நீங்கள் ரிலீவ் ஆகும்போது உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் வரும். அந்த வாய்ப்புகளை கரெக்டாக பயன்படுத்தாமல் இருக்கக்கூடிய வேலையை அந்த சனி பகவான் செய்வார். அங்கே தான் ஒரு பிரச்சனை ஆரம்பிக்கும். எப்பவுமே நீங்கள் என்ன நினைப்பீங்க, நம்மளுக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் வருது, இந்த வாய்ப்பை பயன்படுத்தி எப்படியா ஜெயிச்சிடணும். இதுதான் மனித இயல்பு. அந்த மனித இயல்பு இருக்கும்போது என்ன ஆகும்னா, எல்லாமே பாசிட்டிவா தெரியும். அந்த வேலையை சனி பகவான் செய்வார். அங்கதான் பிரச்சனையை மாட்ட போறீங்க. அப்ப என்ன பண்ணும், ஒவ்வொரு ஸ்டெப்பா எடுத்து வைக்கிற ஸ்டெப் ரொம்ப ஜாக்கிரதையா இருங்க. இந்த ஒரு படத்துல சொல்லுவாங்க, நடக்கிற இடத்தெல்லாம் கண்ணி வெடி வச்சிருக்காங்க, அப்படிதான் இருக்கும். ஆனா ஸ்டெப் பை ஸ்டெப்பா நீங்க உங்க வாழ்க்கையை உயர்த்திக்கிட்டீங்க அப்படின்னா அந்த கண்ணி வெடியிலேருந்து தப்பிச்சிருவீங்க. அந்த கண்ணி வெடி தான் சனி பகவான். நீங்க எடுக்கக்கூடிய ஸ்டெப்ஸ் அதுதான் ராகு பகவான். ஸ்டெப்ஸ் எல்லாம் கண்டிப்பா கிடைக்கும். வேலை இல்லாதவர்கள் வேலை வாய்ப்பு கிடைக்கும், வேலையில மாற்றங்கள் வரும், முன்னேற்றங்கள் வரும், ஒரு பதவி உயர்வு வரும். பெருசா எதிர்பார்த்தீங்கன்னா தான் மாட்டிப்பீங்க. தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு போனீங்கன்னா மாட்டிக்குவீங்க. தேவையில்லாத விஷயங்களை தலையிடாதீங்க. நிறைய ஆசைகள் வரும். ஏன்னா அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டதுனால நம்மளை நாலு பேர் பேசிட்டாங்களே, நம்ம கடன் வாங்கிட்டோமே, திருப்பி கொடுக்கணுமே, இதுக்கெல்லாம் நல்லா உழைச்சாதானே, நிறைய பண்ணாதானே சாதிக்க முடியும் அப்படின்ற எண்ணங்கள்லாம் வரும். அதை ஸ்க்ரீன் பண்ணி இதை ஃபஸ்ட்டு செய்யணும், இதை செகண்ட் செய்யணும், இதை தேர்ட் செய்யணும், பிரிச்சுக்குங்க. சேஃபாக இருப்பீங்க. தொழிலில் இருக்கக்கூடிய ரொம்ப முக்கியம் தான். பல வாய்ப்புகள் வரும், பல பண புழக்கங்கள் வரும், இன்வெஸ்ட்மெண்ட்லாம் தேடி வரும். அது பர்மனண்டாக இருக்கும்னு நம்பாதீங்க. இல்லை அதை எதிர்பார்த்து எந்த வேலையும் செய்யாதீங்க. பத்த தரேன்னு சொல்லுவார், ஃபோன் பண்ணுவார், நீங்கள் ரொம்ப நாளாக ஒரு பத்து பத்து லட்சம் இங்கே பணம் கேட்டீங்க, உங்களுக்கு அடுத்த வாரம் கொடுத்துட்றேன். நீங்கள் என்ன பண்ணுவீங்க, கடை கடை கடைன்னு அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா பிளான்ஸ் எல்லாம் பண்ணிடுவீங்க. கடன் வாங்கினட்டுலாம் இங்கே கொடுக்க போகிறோம், இந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறோம், இந்த ப்ராடக்ட்டை வாங்க போகிறோம், இதை சேல் பண்ண எல்லாம் யோசிச்சிருவீங்க. அவர் பத்து நாள் சொன்னவர் ஒரு வாரம் தள்ளி தந்தாருன்னா என்ன பண்ணுவீங்க? அங்கே மாட்டிப்பீங்க. கையில் வந்ததுக்கு அப்புறம்தான் உறுதி அப்படின்னு நம்பி சேஃபாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் தொழிலை ஜெயிச்சிருவீங்க. வேலையில் ட்ரை பண்ணுறீங்க, இங்கே அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கிட்டு தான் வேலையை விடணும். இங்கே அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வாங்கி இங்கே ரிலீவிங் ஆர்டர் வாங்கினதுக்கப்புறம் தான் வேலையை விடணும். இதில் ஏதாவது ஒரு சின்ன மிஸ்மேட்ச் ஆனால் கூட இருக்கிற வேலையை விட்டுருவீங்க, மாட்டிப்பீங்க. ஜாக்கிரதையாக இருங்க.
சார் வெளிநாட்டுக்கு ட்ரை பண்ணுறேன் சார், சூப்பராக கிடைக்கும், தைரியமாக ட்ரை பண்ணுங்க. வெளிநாட்டுலலாம் பணம் கொடுத்துலாம் நிறைய பேர் ஏமாந்துருப்பீங்க, நிறைய பேர் வட்டிக்கு வாங்கிலாம் கொடுத்து கஷ்டத்தில் இருப்பீங்க. இப்போ அது எல்லாமே முடிவுக்கு வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இப்போ தெரியும் உங்களுக்கு வெளிநாட்டில் எங்கே வேலை கிடைக்கும், எங்கே வேலை கிடைக்காது, இந்த கண்ட்ரியில் இந்த குவாலிஃபிகேஷன் தான் வேலை கிடைக்கும், இந்த கண்ட்ரியில் இந்த எக்ஸாம் எழுதுனா வேலை கிடைக்கும், நீங்கள் எல்லாமே இப்போ சொல்லுவீங்க. அதேமாதிரி படிப்பு கடந்த காலகட்டத்தில் அங்கே சேர்ந்தெல்லாம் இங்கே சேர்ந்தெல்லாம் பயங்கர குழப்பங்கள் இருந்திருக்கும். அதனால் ஒரு வருஷம் தள்ளி போயிருக்கும் சில பேருக்குலாம். இல்லை தப்பான ஒரு ஊரில் போய் கூட மாட்டியிருப்பீங்க, திருப்பி வந்திருப்பீங்க. அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி ஆகும். வெளிநாட்டில் போய் படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வரும். வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்கள், வெளிநாட்டில் படிக்கக்கூடிய மாணவர்கள், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாட்டில் வேலை இல்லாமல் இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை வாய்ப்பு கண்டிப்பாக வரும். அங்கே என்னன்னா ஒரு இடம் மாற்றம் பண்ணணும். ஏன்னா அந்த ராகு பன்னிரெண்டாம் இடத்துல வரும்போது ஒரு பிளேஸ் சேஞ்சை கொடுப்பார். எல்லாருக்கும் என்ன பிரச்சனை, வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு ஒரு வீடு வாங்கிட்டா அந்த இடத்த மாற்ற முடியல. ஒரு இடம் வாங்கிட்டேன் சார், நான் இதுக்கப்புறம் மாற முடியாது, மாறி தான் ஆகணும், வேற வழி கிடையாது. மாறினா சிறப்பாக இருப்பீங்க. அப்போ என்ன பண்ணலாம், டெம்பரவரியாக நீங்கள் மாறுங்க. உங்கள் குடும்பம்லாம் ஒரு இடத்துல இருக்கட்டும், உங்கள் மனைவிலாம் ஒரு இடத்துல இருக்கட்டும். அதை விரும்பாதவர்கள் இந்த மீனராசி, அங்கே தான் பிரச்சனை ஆரம்பிக்குது. குடும்பத்தை விட்டு பிரிய முடியாது சார், என் பையனை பார்த்துக்கணும் சார், என் மனைவியை பார்த்துக்கணும் சார், எங்கள் அப்பா அம்மாவை பார்த்துக்கணும் சார், நான் தான் சார் எல்லாம் பண்ணுறேன், எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி செஞ்சுட்டு இருக்கேன். இந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ஆகாது. நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்தை விட்டுட்டு வெளியில் போனீங்கன்னா தான் உங்களுக்கு வேலை வாய்ப்பு நல்லா இருக்கும், நிரந்தர வாய்ப்பு கிடைக்கும். அதே போல் வீடு வாங்கி லோனில் இருக்கீங்க அப்படின்னா தயவு செய்து வெளிநாட்டில் விற்றுருங்க. இல்லை சார் நஷ்டத்துக்கு போகும் சார், நஷ்டத்துக்கு போனாலும் நீங்கள் சேஃபாக இருப்பீங்க, ஜாக்கிரதையாக இருப்பீங்க, தேவையில்லாத பிரச்சனைகள் வராது. அதையும் தான் ட்ரை பண்ணேன் சார், விற்க முடியல, அது விற்றுரும், கவலையப்படாதீங்க, அதற்கான வாய்ப்பு வரும். இடம் விற்காதவங்க, வீடு விற்க முடியாதவங்க வீடு விற்றே தீரும், இடம் வா விற்றே விற்றுருவீங்க. அதில் வரக்கூடிய பணம் உங்களுக்கு நீண்ட கால கடன் பிரச்சனையை தீர்ப்பதற்கான வழியை மட்டும் பாருங்கள். திருப்பி எந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் போகாது. ஏன்னா அந்த பன்னிரெண்டாம் இடத்துல ராகு இருக்கும்போது நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணக்கூடாது. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணீங்கன்னா ஜீரோ ஆகிடும். அந்த மாதிரி வேலையை அந்த ராகு கேதுக்கள் செய்யும். மீனராசி அன்பர்களுக்கு நல்லா இருக்கு நேரம். ராகு கேதுவால் எந்த பிரச்சனையும் கிடையாது. உபஜயஸ்தானத்துல கேது இருக்கிறனால நீங்க எல்லா வெற்றியும் கொடுக்க போறாரு. ஆனாலும் அந்த சனி இருப்பதனால ஜாக்கிரதை, கவனம் தேவை. உடல் நலத்துல கொஞ்சம் கவனமா இருங்க. அதே மாதிரி உங்களுடைய எண்ணங்கள்ல தெளிவா இருங்க. இருந்துட்டீங்கன்னா இந்த ராகு கேது பயிற்சி வெற்றியை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக, ஜெயத்தை கொடுக்கக்கூடிய பயிற்சியாக கண்டிப்பா இருக்கும்.
நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் கோச்சார பலன்களே. உங்கள் ஜாதகத்தில் கூட கிரகநிலைக்கு தகுந்தாற் போல, தசாபுத்திக்கு தகுந்தாற் போல கண்டிப்பாக பலன்கள் மாறுபடும். ஜாதகம் பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும், ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட பிடிஎஃப்ல பலன் இருக்காது, ஜாதகம் நோட்டில் என்ன எழுதியிருக்குமோ அந்த டீட்டெயில் இருக்கும். அதை வெறும் ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள், கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஒரு ஜாதகம் எப்படி பலன் பார்க்கணும், எந்தெந்த காலகட்டத்தில் எந்தெந்த செயல்கள் நடக்கும், எந்தெந்த விதிகள் வேலை செய்யுது, அதே போல் திருமண பொருத்தத்தை எப்படி டீட்டெயிலாக பார்க்கறது, முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி படி எப்படி பெயர் வைத்து கொடுப்பது, அதே மாதிரி பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம், தேவ பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம் போன்ற பல பிரசன்ன வகுப்புகள் எடுத்துட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாகவும் நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.